அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். புதையல் யோகம் நிறைந்த ஒரு மாதமாக ஆகஸ்ட் மாதம் அமைவதற்கான சூழலும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கின்றன, கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி சாதகமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகின்றன என்று பார்ப்பதற்கு முன்னதாக புதையல் யோகம் என்று சொன்னவுடனே நம்மளுடைய மனதில் தோன்றக்கூடிய ஒரே நிகழ்வு பூமிக்கு அடியில் புதைக்கப்பட்ட பொக்கிஷங்கள் நமக்கு ஏதோ ஒரு வகையில் தேடி கண்டுபிடிப்பதோ அல்லது தாமாக கிடைப்பதன் மூலமாக அதன் பலனை பெற்று பொருளாதார ரீதியான வளர்ச்சியை அடையக்கூடிய யோகத்தை உணர்த்துகிறது என்பதுதான் யதார்த்தம். அதே போன்று புதையல் யோகம் எப்படி கிடைக்கிறதோ அதே போன்று செல்வ வாழ்க்கை, செல்வ செழிப்பு தங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து பெறக்கூடிய வகையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பல அற்புதமான நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தொலைந்து போன மிக முக்கியமான தங்கம் போன்ற உலோகங்கள், வாகனம், நில ஆவணம் போன்றவற்றை கண்டுபிடிப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணையை நல்ல வரனை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. காதல் வாழ்க்கை கைகூடுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. சிறு சிறு பிரச்சனைகளை கூட பூதாகரமாக மாற்றி விஸ்வரூபம் எடுத்த பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் கண்டறியப்பட்டு சிறந்த முறையில் தீர்வு காணப்படுவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய தனி திறமையும் வளர்த்து கொள்ளக்கூடிய அற்புதமான மாதமாகவும் தருணமாகவும் அமைவதற்கான முதன்மையான பலன்களை நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் இரு கிரகநிலைகளும் இணைந்து குரு மங்கள யோகத்தை அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மங்கள ஓசை கேட்பதற்கான யோகமும் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் கைகூடுவதற்கான வாய்ப்பும் முதன்மையாக கிடைக்கிறது என்பதை பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாய் உறுதிப்படுத்துகின்றன. இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் ஜென்ம ராசியில் பதிவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சனி பாதசனியாக அமர்ந்திருக்கிறார். வக்ரம் பெற்றாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு நிச்சயம் இல்லை. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் இருக்கிறாருங்க. நிழல் கிரகங்கள் உச்சபட்ச வளர்ச்சியை மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் கூட அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தின் முற்பகுதியில் சப்தமஸ்தானத்திலும் பிற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்திலும் சூரியன் சஞ்சரிக்க போகிறாருங்க.
1ஆம் தேதி முதல் அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் வீற்றிருக்கிறார். 25ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சப்தமஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று 13ஆம் தேதியிலிருந்து வித்யாகாரகரான புதன் சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிக பெரிய அளவிலான சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் நல்ல மாற்றத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதிலும் ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து வளர்பிறை சந்திரனாக வலம் வரும்போது பல்வேறு வகையான தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருப்பார். இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் சிறப்பான மாறுதல் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக குரு மற்றும் செவ்வாய், ராசியின் அதிபதியான சனி, ராகு, கேது, சூரியன் போன்ற கிரகநிலைகளும் வித்யாகாரகரான புதனும் சாதகமாக வலம் வருவது மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்களை விலக்குவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. குடும்ப வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் எந்த விதமான தோஷம் இருந்தாலும் அத்தனை தோஷங்களையும் நிவர்த்தி செய்து சிறப்பான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் இல்லத்தில் சுப நிகழ்வுகள் சார்ந்த பணிகள் நிச்சயமாக அமையும். மங்கள ஓசை கேட்பதற்கான யோகம் உண்டு. காதல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, உடன் பிறந்தவர்களிடம் ஏற்பட்ட மனக்கசப்பு போன்றவை விலகுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை வலுப்பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் பணிச்சுமை அதிகரிக்கலாம். சற்று அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எதை செய்தாலும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு நோக்கிய நகர்வுகளில் சில மந்தமான சூழ்நிலை நிலவுவதற்கான வாய்ப்பு அதீதமாக உண்டு. சற்று விழிப்புணர்வுடன் மகர ராசிக்காரர்கள் உத்தியோகம் சார்ந்த பணிகளை அணுக வேண்டும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். பங்கு சந்தை உள்ளிட்ட நிகழ்வுகளில் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஆனால் இந்த தருணத்தில் சக பங்குதாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். விஸ்தரிப்பு திட்டங்களை தைரியமாக செயல்படுத்த முயற்சி செய்யலாங்க.
அவற்றில் மிகப்பெரிய அளவிலான நல்ல மாறுதலும் புதிய வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. தொழில் ரீதியாக உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை ரீதியாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய தனித்திறமையை கண்டறியக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. அதன் மூலமாக உங்களது படைப்புகளை மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. ஏராளமான புதிய வாய்ப்புகள் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியல் முதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நுணுக்கமாகவும் தெளிவாகவும் அத்தனை திட்டங்களை செயல்படுத்துவதற்கான யோகம் உங்களுடைய அனுபவ பூர்வமாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே அரசியலில் நல்ல வளர்ச்சி உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே எதிர்பார்த்தபடி கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் மிகவும் அதிக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது. மேலும் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்குவதால் புதிய விளைநிலம் வாங்குவதற்கான யோகமும் வீடு வீட்டு மனை வாங்குவதற்கான வாய்ப்பும் மிக சாதகமாக அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான வசதிகள் நிறைவாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரு கிரகநிலைகளும் இந்த தருணத்தில் சாதகமாக தான் வலம் வருகின்றன. சுக்கிரன் முற்பகுதியில் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட பெரிய அளவிலான பாதிப்புகள் இல்லை. நல்ல வரன் உள்ளிட்ட பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு நிச்சயம் பூர்த்தியாகும். மனதிற்கு பிடித்தபடி சூழ்நிலைகள் அமையும். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று நிச்சயமாக புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக தேடி வரும் மகர ராசிக்காரர்களுக்கு.